Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை சௌந்தரீஸ்வரர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை பிராமணர் தெருவில் வந்து அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோயில். ஸோ இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு இருபது இரண்டாயிரம் வருடம் உட்பட்ட மிக பழமையான திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா வட திருநாரையூர் என பெயர் பெற்றது. ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆனி உத்திர பிரம்மோற்சவ பெருவிழா வந்து வர இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் உற்சவத்துடன் துவங்க இருக்குது. ஸோ இதோட நிகழ்ச்சி நிரல் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்றாம் நாள் திருவிழா வந்து இருபத்தி மூணு ஆறு இருபத்தஞ்சி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்துடன் வந்து இந்த திருவிழா வந்து வெகு விமர்சையாக நடைபெறுது. ஸோ அன்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா வன்னி மர சேவை. ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தலை விருட்சமாக வந்து வன்னி மரம் வந்து கருதப்படுகிறது. ஸோ இந்த அந்த வன் இந்த வன்னி மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வெகு விமர்சையாக அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி கேட்டது கிடைக்கும். அதாவது பதினோரு விளக்குகள் ஏற்றி வந்து சிறப்பு வழிபாடு நடத்துகிறது. ஸோ அந்த தலை விருட்சமான வன்னி மரம் வந்து த முதல் நாள் இரவு வாகனமாக வ வருது. ஸோ இரண்டாம் நாள் காலை வந்து பார்த்திங்கன்னா சூரிய விருட்சமும், இரவு பார்த்திங்கன்னா சந்திர விருட்சம். ஸோ மூணாம் நாள் காலை அதிகார நந்தி சேவை, இரவு பூத வாகனம். நான்காம் நாள் அதாவது இருபத்தாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை வந்து புருஷ மிருக வாகனம் மற்றும் இரவு பார்த்திங்கன்னா நாக வாகனம். ஐந்தாம் நாள் திருவிழா பார்த்திங்கன்னா சிவிகை உற்சவம் மற்றும் ரிஷப வாகனம். ஸோ அன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா வந்து காரண சௌந்தரேஸ்வரர் கோயில் பார்த்திங்கன்னா பத் இரவு பத்து மணி அளவில் இந்த ரிஷப வாகனம் விழா வந்து நடைபெறுது. ஸோ ஆறாம் திருநாள் பார்த்திங்கன்னா காலை மூ நூதன மங்களகிரி வாகனம் மற்றும் யானை வாகனம். ஸோ ஏழாம் நாள் திருவிழா அதாவது இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா மகாரதோ உற்சவம் மற்றும் இரவு பார்த்திங்கன்னா திருக்கோவிலுக்கு எழுந்தருளல். ஒன்பதாம் நாள் பார்த்திங்கன்னா சந்திரசேகர் பரிவேட்டை உற்சவம், குதிரை வாகனம். மாலை பார்த்திங்கன்னா வந்து ராஜராஜ சோழன் மற்றும் திருமுறை அடியார்கள் சாமி புஷ்பக விமானத்தில் வலம் வருதல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்திங்கன்னா காலை அஸ்தமனகிரி வாகனம், இரவு ஆறு மணிக்கு பிச்சாண்டர் கோலத்தில் சிறப்பு விழா. இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலை ஆணி திருமஞ்சனம் ஸ்ரீ நடராஜர் உற்சவருக்கு தீர்த்தவாரி. அன்னைக்கு அதாவது புதன்கிழமை ஒன்று இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி ஐந்து புதன்கிழமை பார்த்திங்கன்னா திருக்கல்யாண உற்சவம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி விஸ்வரூப தரிசனம், இரவு புஷ்ப பல்லாக்கு. பன்னிரெண்டாம் நாள் திருவிழா பார்த்திங்கன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை உற்சவ சாந்தி நூற்றி எட்டு சங்க அபிஷேகமும் இரவு ஏகாந்தி இரவு ஏகாந்த சேவையோட வந்து இந்த திரு திருவிழா வந்து நிகழ்ச்சி முடியுது. ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சுன்னா இந்த திருக்கோயிலில் இந்த திருவிழாவை கலந்து கொண்டு இறைவனோட அருள் பெறுங்க. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா வந்து வாகனங்கள்லாம் வந்து ஏழு முப்பது எட்டு மணிக்குள்ளாக கிளம்பும். இரவு நேரங்களில் இரவு நேர வாகனம் பார்த்திங்கன்னா வந்து எட்டு மணிக்கெல்லாம் வந்து வீதி உலா நடைபெறும். ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சுன்னா இந்த திருக்கோவிலில் வந்து இந்த சுவாமியோட அருள் பெறுங்க. Thank you for வாட்சிங்.